கையை அசைக்காமல் காட்டு சமயம். கொஞ்ச நேரம் அப்படியே கை அசைக்காமல் வச்சுரு, என்ன கொஞ்ச நேரத்தில் கழுவிடலாம். நல்லா டார்க்காக தெரியும் அப்போ தான். இது ஒரு கட்டப்பையிலேருந்து எடுத்தேன். இந்த கோல்டன் ரிப்பன் வந்து டெய்லர் கடையில் ஓசியில் வாங்கிட்டு வந்தேன். எப்படி சூப்பராக புல்லாங்குழல் ரெடி ஆகிடுச்சா? மேலே ஒரு மயில் தோகை வச்சு டச்சப் பண்ணிட்டா சிம்பிளாக சூப்பரான மயில் புல்லாங்குழல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி சால்வையை சென்ட்ரு பண்ணி சென்டரில் கரெக்டாக ஒரு முடிச்சு கூட போட்டுக்கலாம். ஆனால் முடிச்சு போட்டால் வந்து கிளாத்து பத்தாது. அதனால் வந்து நான் ஒரு பின்னு போட்டுக்கிறேன், சேஃப்டி பின். அப்படியே பின்னாடி எடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு கொசுவும் கொசுவி சொருக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை வந்து அப்படியே முன்னாடி இழுத்து அங்கேயும் நம்ம இப்போ சேலை கொசுவோம்ல அதே மாதிரியே குட்டி குட்டியாக கொசுவி அப்படியே முன்னாடி சொருகிட வேண்டியது தான். இது வந்து ஒரு சால்வை, அதில் அந்த முன்னாடி இதுவெல்லாம் இருக்குது, கொஞ்சம்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் அப்படியே உள்ளே வச்சு பேக் பண்ணிட்டேன். உறுத்தாது, பையன் உள்ளே ஒரு இன்னர்வேர் போட்டிருக்கான், அதனால் ஒன்றும் பெருசாக உறுத்தாது.
பார்த்து பண்ண, பையனுக்கு ஏதாவது குத்த போகுது.
இல்லை இல்லை, உள்ளே ஒரு இது போட்டு தான் போட்டிருக்கேன், அதனால் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. கொஞ்சம் நேரம் தானே, சேஃப்டிக்காக ஒரு சேஃப்டி பின் போட்டுக்கிட்டேன்.
அந்த பின்னு தான் குத்திர போகுதுன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, வெளியில் தான் போட்டிருக்கேன், அதனால தான். உள்ளே குத்துனா தான் குத்திட்டோம், வெளியில் தான் போட்டிருக்கேன்.
ஓகே,
சால்வையை தான் முன்னாடியே போட்டுட்டு பண்ணணும்னு நினச்சேன், ஞாபகம் இல்லாமல் பண்ணிட்டேன்.
நாமம் பார்த்து கரெக்டாக வை.
லைட்டாக சைடாக வந்துருச்சு போல். சரி விடுங்க, தெரியாது.
ஆமாம், இது வடகலையா தென்கலையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கலர் கலராக பொட்டு வைக்கணும், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
இல்லை வீடியோ பார்த்துட்டு ஏன் இதை வச்சிங்க அதை வச்சிங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா?
பாப்பா குட்டி வேற சும்மாவே இருக்க மாட்டா. ரெண்டு ஷால் எடுத்து இந்த மாதிரி பார்டர் இருக்கிற மாதிரி ஷாலை கொசுவி இன்னொரு ஷால் வச்சு முடிச்சு போட்டுக்கணும். அப்புறம் அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே முறுக்கி விட்டுக்கணும். ரோஷு கண்ணுக்கும் கொஞ்சம் வச்சிடுவோம். ரோஷு. இது பேர் என்ன? இந்த சைடில் பொட்டு வைக்கிறாங்க.
தெரியல அதெல்லாம். ரோசா
அது வச்சாச்சு. இந்த குட்டி பாப்பா வேற குறுக்கு குறுக்க.
பொறுமையா.
அவ்வளோதான், கிருஷ்ணர் ரெடி.
நாங்க தான் கண்ணன் கிருஷ்ணர் வந்திருக்கிறார், வாங்க. ஆமா, சீக்கிரமா வந்தாதான் தரிசனம் கிடைக்கும்.
வந்துடுவாங்க.
டைம் ஆயிடுச்சு, அப்புறம் தரிசனம். இந்தா.
கிருஷ்ணா ஓடோடி வாங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா.